நண்பர்களே, இதை நான் சொல்லி சிரிக்கிறதா இல்லை இப்படியெல்லாம் ஒரு அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி வேதனைப்படுறதா, இல்லை இப்படியெல்லாம் பித்தலாட்டம் இப்படியெல்லாம் பட்டவங்களுக்கு மக்கள் எல்லாம் ஓடி போய் நின்று சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த நாய்ங்க சொல்லும்போது இதெல்லாம் நினச்சி நான் வருத்தப்படுறதா ஆதங்கப்படுறதா எதை படுறதுன்னு எனக்கே தெரியல. அதாவது இப்போ நல்லா கேட்டுக்குங்க மக்களே, நல்லா கேட்டுக்குங்க. நான் கேட்குறது சரியா சரியில்லையா அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு காதலன், ஒரு நம்ம ஒரு காதலிக்கிற ஒரு பையன் நம்மளை விட்டுட்டு போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போய் சொல்லி அழுவோம். இந்த மாதிரி நான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஸோ என்னை வந்து அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காதலன் விட்டுட்டு போனால் ஒரு காதலி வந்து மொத யார்கிட்ட சொல்லுவாங்க? ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லுவாங்க. ஒருவேளை தன்னோட காதல் வந்து வீட்டுக்கு தெரிஞ்சால் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கதையில், ஜட்டி கிழவியோட கதையில் என்ன நடக்குது அப்படின்னா, கள்ளக்காதலன் விட்டுட்டு போகிறத கட்டின கணவன் இப்போ புள்ளைய பெற்ற புருஷங்கிட்டேயே போய் இப்படி என் கள்ளக்காதலன் என்னைய பிளாக் பண்ணிட்டான், என்னோட அம்மனை ஃபோட்டோவை வந்து எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க யாரோ, உடனே அவர் என்னைய பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு புருஷன் இப்படி அம்மனை போட்டா பார்த்ததுக்கே உன்னைய பிளாக் பண்ணிட்டு போகிறவன் எப்படி உனக்கு கடைசி காலம் வரைக்கும் உன் கூடயே இருப்பான் அப்படின்னு கேட்டானாம். நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம், குடும்பம் குடும்பம்னா இதில் இதல்லவா குடும்பம். இந்த மாதிரி ஒரு கள்ள காதலனை கா காதலன் விட்டுட்டு போயிட்டான்னு மனைவி கட்டின கணவன்கிட்டே போய் சொல்கிறானாம். கணவன் அதுக்கு வந்து சிபிசிஐடி மாதிரி விசாரணை போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு கணவன் எந்த மனைவிக்காது பொறுக்கி எடுத்தாலும் தேடி எடுத்தாலும் வலிச்சு நக்குனாலும் கிடைக்குமா இந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட புருஷன்? அதாவது இந்த கூணு கிழவனுக்கு வப்பாட்டிங்கிறவ எத்தனை பேர்கிட்ட போயிட்டு வந்து அது ஆதாரபூர்வமாக ஆடியோ மூலியமாவோ வீடியோ மூலியமாவோ எது மூலியமாக வெளியே வந்தாலும் அதை அப்படியே தொட்டச்சு போட்டுறான்.
சரி, பொண்டாட்டி இப்படி போனாலும் அதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. அதுக்கு வந்து பொ பொண்டாட்டி கள்ளத்தனமாக ஒரு கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த கள்ளக்காதலன் விட்டு போன உடனே கணவன் என்ன சொல்கிறான், இந்த அம்மனை வீடியோ போட்டோவை பார்த்ததுக்கே உன்னைய விட்டுட்டு போகிறவன் இவனா உன் கூட காலம் வரைக்கும் இருப்பான் அப்படிங்கிறான். ஆ என்னத்தை சொல்ல, எங்கே போய் சொல்ல? என்னமோ வந்து இவங்கெல்லாம் முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு உலக உத்தமி, ஊரறிஞ்ச பத்தினி, ஒருத்தனுக்கு ஒருத்தியாவே வாழ்றவ வேற ஒரு பக்கம் கோரஸா சவுண்டு போட்டுக்கிட்டு, ஏம்மா ஏன் ஆ ஒரு நல்ல ஒரு பெரிய பணக்காரங்க, ஒரு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்கிறவங்க இந்த மாதிரி சில சாக்கடைங்களுக்கெல்லாம் வந்து நிற்கிறீங்கன்னு நினைக்கும் போது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஒரு நல்ல ஒரு பணக்கார வசதியா இருக்காங்க, ஒரு நல்ல ஒரு குடும்பமா இருந்தா, ஒரு நல்ல ஒரு பணக்காரங்களா இருந்தா இந்த மாதிரி சில்லற சாக்கடைங்களுக்கெல்லாம் வந்து நிற்பாங்களா? நான் அந்த மாதிரி பணக்காரங்களா என் வாழ்க்கையிலேயே எந்த இடத்துலையுமே நான் பார்த்தது கிடையாது. சரிங்களா? அது ஒரு பக்கம் கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு. ம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. தன் மனைவியோட உடம்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பெத்த தாய்க்கு அப்புறம் தெரிகிறது கணவனுக்கு மட்டும்தான். அதுவும் அந்த ஒரு பெத்த தாய் அப்படிங்கிறது பொம்பளை பிள்ளைய ஒரு ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கு மேலே அவள் உடம்பு எப்படி இருக்குன்னு பெத்தவளுக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது. ஆனால் அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச தெரிஞ்சிக்க கூடியது யாரு தெரியுமோ? கட்டுன கணவன். அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரார் பார்த்த கோலம் ஆனால் கணவன் மட்டும் பார்க்காத கோலம். கணவன் பார்த்த கோலம் ஊரார் பார்க்காத கோலம் அப்படின்னு ஒரு பழமொழின்னு சொல்லிக்கலாம், ஒரு விடுகதைன்னு சொல்லிக்கலாம். அதை அப்படி ஒரு கதை இருக்கு அதுல. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஊரா ஊரே பார்க்காததை கணவன் பார்த்துருக்கான். அதாவது க மனைவியோட இதை அது எப்படி எனக்கு சொல்லணும்னு தெரியல, சரிங்களா? ஸோ வந்து கணவன் பார்க்காத கோலம், கணவன் இறந்த பிறகு மனைவி விதவியா நிற்கிறத அதை கணவன் பார்க்க முடியாது. அதுக்கு தான் அந்த இதை சொல்லுவாங்க, சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பொண்டாட்டியோட உடம்பு எப்படி இருக்குங்கிறத பெத்த தாயோ விட கட்டிய கணவனுக்கு நன்றாகவே தெரியும். அதுலேயும் மூணு பிள்ளை வத்திருந்தா புருஷனுக்கு தெரியும் தன் மனைவியோட உடம்பு எப்படி இருக்கும்னு. இது ஒரு கேட்டகரி, சரிங்களா? அப்ப கணவனுக்கு மனைவியை பத்தி எல்லாமே தெரியும், மனைவிக்கு கணவனை பத்தி எல்லாமே தெரியும்.
த தன்னோட கணவனோட தோள்பட்டை எப்படி இருக்கு, ஆயிரம் பேருக்கு முன்னாடி புருஷனை விட்டு கண்ணை கட்டி விட்டு கண்டுபிடிக்க சொன்னாலும் பொம்பளைகள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் அந்த மாதிரி தான். இப்போ இவ என்ன சொல்றா, அது மார்ஃபிங் அப்படின்னு சொல்றா. சரி மார்ஃபிங், சரிப்பா ரைட்டு. ஆ அப்போ உன்னோட காதலன் ஏன் அந்த ஃபோட்டோ உன்னோட இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே உன் காதலன் உன்னைய பிளாக் பண்ணுறான், சரியா? அது மார்ஃபிங்காக இருக்கா இல்லை ஒரிஜினலாக இருக்கா அப்படிங்கிறத உன் கணவனுக்கு அடுத்ததா உன்னை பார்த்தவன் உன் காதலன், கள்ளக்காதலன்னு சொல்லிக்கலாம், சரியா? உன் காதலன் பார்த்துருக்கான். அப்போ உன் காதலுக்கு நீ விடிய விடிய வாட்ஸ்அப்பில் அப்படின்னு பண்ணியிருக்க, அவன் அதில் பார்த்துருக்கான். அப்போ அவனுக்கும் தெரியும் இவளோட உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த போட்டோ ஒரிஜினலா மார்ஃபிங்கா அப்படிங்கிறது காதலனுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. புரிகிறதா நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று? ஸோ இவங்க நல்லா பார்த்துருக்கிறதுனால தான் அவனுக்கு இது மார்ஃபிங்னு ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவன் பார்த்துருக்கான்ல, அவன் பார்த்ததுனால தானே இது ஒரிஜினலாக தான் இருக்கு அப்படின்னு உடனே நம்பரை பிளாக் பண்ணியிருக்கான். இதுதான் சரியா? பாம்பின் கால் பாம்பரியும். அதனால இந்த கதை, இந்த ஃபோட்டோ வந்து இது பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, ஏன் ஒன்றை பண்ணியிருக்காங்க சொல்லு பார்ப்போம். அது எப்படி? எல்லாமே டூப்ளிகேட்டு, எல்லாமே நாடகம். பத்து பவுனுக்காக காட்டுனது நாடகம், அதுவும் உண்மை இல்லை, இதுவும் உண்மை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எது இல்லை. அப்போ நீ எதுதான் உண்மையை சொல்கிற? உண்மையை சொல்லி நீ எவன் கூட தான் பழகுற? ஆ நீ ஒரே ஒரு பொய் சொல்கிற, ஒரு ஒரு பொய் இல்லை, நீ பல பொய் சொல்கிற. அதில் உன்னை தவிர நான் மனசால யாரையுமே நினைக்கலேன்னு சொல்றியே கிழவி. அந்த ஸ்டேஷனில் நின்றுட்டு வெளியில் வரும்போது தானே ஒரு பையன் உன்னைய பிடிச்சி தடவுனேன், அவனுக்கு நீ கொடுத்துக்கிட்டு இருந்த. ஆனால் பச்சையா புழுவுற பத்தியா? நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், நீ வந்து உண்மையிலே அந்த சுகிலுங்கிறவனை நீ உண்மையிலே காதலிச்சிருந்தீன்னா நீ அந்த இடத்துல இன்னொருத்தனை தொட விட்டுருக்க மாட்ட. ஏன்னா காதலிச்சா, உண்மையிலே காதலிச்சா அந்த காதலன் மட்டும்தான் மனசுக்குள்ள நெருப்பா இருப்பானே தவிர அவனை தவிர வேற யாரை பார்த்தாலும் பிடிக்காது. அதுதான் காதல், சரிங்களா? இவளுக்கு அப்படி இல்லை. நான் தான் சொல்றேனே, அது ரோட்ல போறத பார்த்தா கூட ஆடோட ஆடா நாயோட நாயா போகுது. அதுக்கு மனசு ஒரு நிலையில இல்லை, மனம் அப்படியே அலப்பாயுது அப்படின்னு.
இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் கூமுட்டையாக இருக்காதீங்க. மறுபடியும் இந்த கா கிழவிக்கு ஒரு காதல் வரதான் வரதான் செய்யும். இன்னைக்கு சுகில் போயிட்டா நாளைக்கு ஷகில், நாளைக்கு ஷகில் போனால் நாளைக்கு பிகில், இந்த மாதிரி ககில் ககிலாக போய்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. அதாவது அந்த மனசில் ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது குடும்பமே. புருஷனுக்கும் கட்டுப்பாடுங்கிறது இல்லை, இவளுக்கும் கட்டுப்பாடு இருக்குங்கிறது இல்லை. அதாவது ஒரு புருஷங்கிட்டயே தைரியமாக போய் தன் கள்ளக்காதலன் தன்னோட ஃபோட்டோவை பார்த்துட்டு பிளாக் பண்ணிட்டான்னு சொல்கிறதும், அதுக்கு இவர் வந்து இதுக்கே சந்தேகப்பட்டு உன்னை விட்டுட்டு போகிறவன் எப்படி கூட இருப்பான்னு சொல்கிறதும், என்னங்க இது குடும்பம்? இது புருஷன் பொண்டாட்டியாங்க? ஏங்க இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி உலகத்தில் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா சொல்லுங்க? இன்னைக்கு நம்ம ஒரு கதைக்கு கூட படிச்சிருக்க மாட்டோம். கா ஒரு ஒரு சினிமாவில் ஒரு சீரியலில் நடந்தால் கூட பலார்னு விழுகிறோம், அரைகிற காய்ச்சி இந்த மாதிரி தான் காட்டுறாங்க. ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி கேடுகட்டத்தனமாக நடக்குது. மற்ற எந்த குடும்பத்துலேயாவது ஒரு கணவன்கிட்ட போய் ஒரு மனைவி வந்து கள்ளக்காதலன் இப்படி என்னை பிளாக் பண்ணிட்டான்னு சொன்னால் கணவனோட உண்மையான கணவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? சூடு சொரணை மானம் ஈனம் உள்ளவனுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருந்திருக்கும் சொல்லுங்க? இப்போ நம்ம வீட்டிலே உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு பொம்மேரியன் நாய்க்குட்டி இருக்குப்பா, அது தெரு நாயோட போய் சேர்ந்தா நம்ம அதுக்கு அலோவ் பண்ணுவோமா? ஒரு நாய்க்கே நம்ம இவ்வளோ பார்க்கும்போது தன் மனைவி தனக்கு மூணு பிள்ளை பெற்றவளுக்கு எப்படி இருக்கணும்? அப்போ இது ஒரு குடும்பமா? இது ஒரு கேவலமான குடும்பம். இந்த கேவலம் கெட்ட ஜென்மத்துக்கு பணம் அலைக்கு மேலே அலையா போடுறீங்க. ஏன் தான் இப்படி போட்டு நாசமாக போறீங்க? ஏன்டா இந்த நாட்டுக்காக இவங்க எதுவும் தியாகமாடா பண்ணிட்டாங்க? இல்லை இந்த நாட்டுக்காக எதுவும் போராடிட்டாங்களா? நாட்டுக்கு பெரிய சமூக சீர்கேடாக வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பூரா பேரும் போய் அவங்களுக்கு வந்து ஐயோ அப்படி பணம் காசு நிறையா இருந்துச்சுன்னா அனாதை ஆசிரமத்துக்கு இல்லாத குழந்தைங்களுக்கு செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். சரியா? இதில் வேற பண்ணுறதே ஒரு கேவலமான காதல். இந்த கேவலமான கள்ளக்காதலுக்கு சில எச்ச நாய்கள்லாம் வந்து லல் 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 என்ன லல்லு லல்லுன்னு குலைக்கிறீங்கடி? என்னமோ உண்மையா நேர்மையா புருஷனை தவிர வேற எவனையும் காதலிக்காத அவளுக்கு கொடை பிடிச்ச மாதிரிலாடி பிடிக்கிறீங்க நீங்க எச்சக்கலை முட்டைகளா? ஆ அப்படிலாம் பேசும்போது கேவலமா இல்லை? உங்க மூஞ்சிலேயே மிரரை பார்த்து காரி காரி துப்பிக்கணும் போல தோணலை எச்ச முட்டைகளா? கேட்டா பெரிய பணக்காரிகளா, பெரிய செல்வாக்குல இருக்கலாம், பணக்காரியா இருக்கிற செல்வாக்குல இருக்கிற சாக்கடையை போய் விழுந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ சாக்கடைக்கு போய் அது ஒரு துடுப்பு, அதுக்கு இது ஒரு எடுப்பு. ஆ ஏச்சக்கலை. அப்போ நீ இந்த மாதிரி கேவலக்கட்ட நாய்களுக்கெல்லாம் சப்போர்ட்டாக நிற்கும் போதே நீ எவ்வளோ பெரிய கேவலக்கட்டமான நாய்ங்கிறது தெரியுதா? அதாவது கிழவிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள சொல்கிறேன், சரியா?
ம் சொன்னோன்னா அப்படியே பொத்துக்கிட்டு வந்துடும். சரியா? கிழவியோட சொந்தங்கள், கிழவியோட உறவுகள், என் உறவுகள் இருக்காங்க, என் உறவுகள், அந்த கேவலமான உறவுகளை சொல்றேன். சரியா? ம் இது ஒரு கதை, இது ஒரு பஞ்சாயத்துன்னு அப்படியே கொதிக்கிறத பார்க்கணுமே. கொதிக்கிறதுல அப்படியே மண்ணை போட்டு மூடிடணுங்கிறேன். ம் இது ஒரு காதல், இது ஒரு கதை, இது ஒரு மண்ணாங்கட்டி. அங்கே கண்ணீரே வர மாட்டேங்கல. நான் தெரியாமல் கேட்குறேன், நான் தெரியாமல் கேட்குறேன். ஒரு கண்ணீருங்கிறது கிழவி கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விடலை. ஒரு காதலன் நம்பரை பிளாக் பண்ணிட்டான், ஆ சரி, அது ஒரு கள்ளக்காதலாகவே இருக்கட்டும். அந்த கள்ளக்காதலுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்குமா? அது வராத கண்ணீரை இப்படி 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 தொடிக்க தொடைக்கிறாளே, இல்லை பார்க்குறவங்களுக்கு தான் கண்ணு தெரியலையான்னு நான் கேட்குறேன். அந்த கிழவி கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சா சொல்லுங்க பார்ப்போம். ஏ என்னைக்கு நியாயமான விஷயத்துக்கு சப்போர்ட் போங்க, தப்பில்லை. உண்மையான காதலன் காதலிக்கு கை கொடுங்க, தப்பு இல்லை. இந்த மாதிரி கள்ள காதலன் கள்ள காதலிக்கு மாடா எல்லாரும் போய் நிற்பீங்க, மானம் கட்டுவீங்களா? ஆ அங்க கமாண்டில் அப்படியே பொங்குறீங்களே, என்னமோ ரோமியோ ஜூலியட் காதலு பண்ணது கிழட்டு காதலு. இது ஒரு அதுலயும் பெரிய காமெடி. போட்டோ வந்ததெல்லாம் அந்த அம்மாவுக்கு கவலை இல்லை, என்னைய பார்த்து நாற்பத்தி எட்டு வயசுன்னு சொல்லிட்டாங்க. ஏய் நாற்பத்தி எட்டுன்னு உனக்கு கம்மியா போட்டிருக்காங்க, உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு தெரியுமில்ல? தெரியுமா தெரியாதா? சரி, நாற்பத்தி எட்டாவே இருந்தாலும் இருபத்தி ரெண்டு கூட ஒத்து போகுமா? நாற்பத்தெட்டு எங்க இருக்கு, இருபத்தி ரெண்டு வயசு எங்க இருக்கு? அவன் இருபத்தி ரெண்டு வயசுல அவனுக்கு ஸ்டடி மைண்ட் இருக்குமா முத? ஆ எதையும் வந்து எதையுமே நம்ப கூட நம் நம்புறது, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியாத ஒரு வயசு. சின்ன பைய, இருபத்தி ரெண்டு வயசு பைய, உன் மவன் வயசு கூட இல்லை. அட அறிவாளி ஒன்று அப்படி மறுமணம் தேடணும் அப்படின்னா உன் வயசுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்கள தானே நீ பார்க்கணும். போய் போய் மவன் வயசோட சின்ன பையன் உள்ளைய பார்த்துக்கிட்டு அது சின்ன கழுதை அது ஓடி போயிட்டு. ஆ இதுல வேற என்னைய ஒரே ஒரு நிமிஷம் பிளாக்ல இருந்து எடுங்க, எடுத்துட்டு என் போட்டோ உங்களுக்கு அப்படி யார் அனுப்புனாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லிருங்க. ம் சொல்லிட்டா நீ போய் அப்படியே போய் இது பண்ணிடுவ. உண்மை சில நேரங்களில் கசக்கத்தான் செய்யும் கிழவி. என்றோ ஒரு நாள் செய்த உன் திருவிளையாடல் இன்னைக்கு சட்டுக்குட்டு சந்தனம் சட்டுக்குட்டு சந்தனங்கிற மாதிரி ஆடுது பொழுது. இதெல்லாம் பார்க்கும்போது கடவுளே, இவங்களை பற்றி உண்மையான விஷயத்தை எத்தனை பேர் வந்து எங்கெங்க வந்து எடுத்து போட்டாலும் ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டே தான் இருப்பான் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கு. சரியா? இல்லை நான் கேட்குறேன், இந்த பொம்பளை காதல் பண்ணுற வயசா இது? நியாயம் ஒன்று வேண்டாம். ஆ ஏண்டா அடுத்தவன் பொண்டாட்டியா இருந்தாலும் அடுத்தவன் காதல் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேண்டாம். ஒருவேளை அவனுக்கு கணவன் இல்லாமல், ஆ இல்லை கணவன் ஏதாவது தவறி த தவறுனதுக்கப்புறம் இந்த அம்மா இன்னொரு லைஃப் பார்க்க போகிறேன்னு போனாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். என்னங்கடா நியாயம் இதுக்கு? வந்து நாங்கள் பரம்பரையே பணக்காரங்கோ, நாங்கள் பரம்பரை நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க சாமி அப்படிங்கிறவங்களாம் வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை? இது ஒரு மானங்கெட்ட கதை. இந்த மானங்கெட்ட கதைக்கு நீ ஒரு பஞ்சாயத்து தொண்டை. ஆ அப்புறம் என் வாயில் வேற ஏதாவது வந்துடப்போகுது. பஞ்சாயத்து தொண்டைகளாம் ஆளுகளை பாருகளை. எங்கேருந்து தாண்டி இருக்கீங்க நீங்களாம் இத்தனை பேரும்? ஆ எங்கேருந்தா இருக்கீங்க இத்தனை பேரும்? அது பண்ணதே கள்ள காதலும் மொள்ள மாதிரித்தனமான காதல். அது ஒரு காதல் இல்லை, பல காதல். நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, ஏன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருங்க, அதுல எவனாவது ஒருத்தன் குறுகுறுன்னு பார்த்தா கூட அவன் கூட பத்து நிமிஷம் வாழணும்னு நினைக்கிற கிழவி. ஏங்க நம்ம வந்து பொய்யை சொல்லணும்னா ஆயிரம் சொல்லலாம். நான் உண்மையை சொல்கிறேன், நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். சரியா? ஒருவேளை இதுக்கு முதல் வாழ்க்கை சரியா இல்லை, இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்னாலும் அந்த தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கையில் ஒரு நியாயம் வேண்டாமா? ஒரு வயசு வித்தியாசம் வேண்டாமா? அதுக்குன்னு மவன் பேர வயசில் இருக்கிறவனை போய் கட்டிக்கிறேன்னுன்னா அதை வந்து சமூக வலைதளத்தில் வந்து போட்டால் இதை யாராவது மனசாட்சிப்படி ஏற்றுக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். ஆ பிக்காளிகளா? இதுக்கு வீர வசனம் வேற. என்னமோ வயசு புள்ளைய கெடுத்துக்கிட்டு விட்டுட்டு ஓடிட்டான், இப்படி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களாடான்னு கேள்வி கேட்கறதுக்கு. எச்சியக்காரி மிரரை பார்த்து நீங்களே துப்பிக்கிங்க பண்ணிக்கலாம். வராத கண்ணீரை நானும் நாலு நாளாக பார்க்குறேன், கண்ணீரே வர்றதில்லை. ஆனாலும் இப்படி துடைக்கிறத பார்க்கணுமே. ஆ இன்னும் போங்க, இன்னும் நல்லா ஏமாத்துவாங்க. கதை கதையாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருங்க. அதுலேயும் ஆக்கங்கட்ட புருஷன் ஒருத்தன் கிடச்சிருக்கான். இவனை மாதிரி புருஷன் என் வாழ்க்கையில் ஒரு கதையில் கூட இப்படி ஒரு புருஷன் இருந்தால் நான் படித்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லையடப்பா. ஆ ஒரு கதையில் கூட இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளவங்களாம் படையெடுத்து வந்து சப்போர்ட்டாக நிற்கிறதும் புராணம் பேசுகிறதும் அப்படியே பெரியம பெரிய சாலமன் பாப்பையார் மாதிரி பேசுகிறத பாருங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஊருக்கு உபதேசம் தனக்கு இல்லையா, சரியா? அது மாதிரி ஊருக்கு உபதேசம் பண்ண நல்லா இருக்கும். இந்த மாதிரி கள்ளக்காதல்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு. அது தான் வீட்டில் தன்னோட மகளுக்கு தனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கும்போது தான் ஐயா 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 ஐயான்னு பண்ணுவீங்க பாருங்க. அன்னைக்கு தான் பெரிய காமெடியாக இருக்கும். ஆ வாய் இருக்குங்கிறதுக்காக நான் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? அப்படி பேசுனா நான் இப்படி புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பத்தான் செய்வேன். உங்களால் பிடுங்க முடிஞ்சதை போய் பிடிங்கிங்க போங்க, சரியா? மானம் கெட்டவங்கப்பா. சி, இதுக்கு ஒருத்து இது இந்த குட்டையே வேற ஒரு பக்கம், டேய் இவன் ஒரு பக்கம், ஆ அவன் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு நான் அதை பிடுங்க போறேன். இது எல்லாமே ட்ராமா கம்பெனியா இருக்குடா, ஒரே ட்ராமா கம்பெனி. போதும்டா, ஹவுஸ் ஃபுல்லுடா. ஏற்கனவே பல நாடக கம்பெனி ஓடிக்கிட்டு இருக்கு, ட்ராமா கம்பெனி. இதுல புது கம்பெனிகளா வேற வந்து இறங்குது. ஏன்? ஆ அதுதான் முக்கி முக்கி கத்துனாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது இல்லை, என்னத்துக்கு? ஆ போச்சு. உன் கூட நே சேர்ந்த நேரம் போட்டா பூரா ரிலீஸ் ஆகி போயிருக்கு, சரியா? யாருக்கு தெரியும், திரும்ப வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி வந்தாலும் வந்துருவியான் சுகிலு. சரி, ஊருக்கெல்லாம் காமிச்சிட்ட பரவாயில்ல, அப்பப்போ எனக்கும் காமிச்சு. அதான் சொல்கிறேன்ல, மாவாட்டல், உளுந்தாட்டல், அரிசி ஆட்டல், இப்படி பல ஆட்டல்ல போய்கிட்டு இருக்கும் ஒரு லைன்ல. என்னத்த சொல்ல, சரி பார்ப்போம். ம்.